இவர் பாருங்க, இடியாப்பம் முறுக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அதான் பார்த்துட்டு இருக்காரு, சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு. எவ்வளவு கூட்டம் பாருங்க, நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கடல் போல் வந்து தஞ்சை மாநகரத்துல வந்து இன்னைக்கு இந்த தேரோட்டத்துக்கு கூட்டம் இருக்குது. அதான் இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடல் அலை மாதிரி மக்கள் கூட்டம், அதான் இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப இன்னைக்கு வந்து ஏழாம் தேதி மே மாசம் தஞ்சாவூர் தேர் திருவிழா வந்து ரொம்ப கோலாகலமா போயிட்டு இருக்கு. அதான் இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்க பாருங்க, எங்கே பார்த்தாலும் மக்களோட தலைகளாக தான் இருக்கு, மனித தலைகள். கடல் அலை போல வந்து மக்களோட கூட்டம் வந்து தஞ்சை மாநகரத்துல இப்ப இருக்கு. இப்ப தேர் வந்து தெற்கு வீதியை தாண்டி இப்ப வடக்கு வீதியில இருக்கு. இப்ப நம்ம தேருக்கிட்ட தான் போய் பார்க்க போறோம். அதுக்கிடையில இங்க உள்ள இந்த நிகழ்வு நிகழ்வுகள்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் THANJAI MURALI. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கு அப்படின்னாக்க, ஏழாம் தேதி மே மாசம் தஞ்சாவூர்ல தேர் திருவிழா. அந்த தேர் திருவிழா ஃபங்க்ஷனா இப்ப இருக்கு. எனக்கு பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா மக்கள் கூட்டம் கடல் அலை மாதிரி மக்களோட கூட்டம் வந்து போயிட்டு இருக்கு. அதான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஏழாம் தேதி தேர் திருவிழா வந்து காலையில ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி மிக சிறப்பா வந்து போயிட்டு இருக்கு. அதான் இப்ப நம்ம வந்து பாத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்ப வந்து தேர் வந்து தெற்கு வீதியை தாண்டி வடக்கு வீதியில இருக்கு. வடக்கு வீதியில இருந்து அடுத்து மேல வீதிக்கு வரும், அப்படியே வந்து நிலைக்கு வரும். கடல் அலை மாதிரி லட்சக்கணக்கான கூட்டம் வந்து பல ஊர்ல இருந்து வந்த கூட்டங்கள் எல்லாருமே இங்க வந்து இருக்காங்க. பல ஊர்ல இருந்து எல்லா மக்களுமே வந்து இப்ப தஞ்சாவூர்ல இந்த தேரை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. எனக்கு பின்னாடி பாத்தீங்கன்னாக்கா கடல் அலை மாதிரி கூட்டங்கள் வந்து போயிட்டு இருக்கு. ஏகப்பட்ட மக்கள் கூட்டம் எப்படி இருக்கு பாருங்க. இங்க இருக்க ரெண்டு பக்கம் வந்து மக்களோட கூட்டம் வந்து பயங்கரமா இருக்கு. அந்த மக்கள் வெள்ளத்துல வந்து இப்ப தேர் வந்து நீந்திக்கிட்டு இருக்கு. நம்ம கிட்ட போய் பார்ப்போம்.
கசிந்து உருகி எல்லா பிழையும் நிறையா பிழையும் அஞ்செழுத்தை கொல்லா பிழையும் புதிய பிழையும். நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வலது பக்கம் மட்டும் வாங்க, இப்ப வலது பக்கம் மட்டும் வாங்க, வலது பக்கம் மட்டும் வாங்க. ஓம் நம சிவாய. தேரடியில நிக்கிறவங்களை கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க. தேரடியில நிக்கிறவங்களை கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இடது பக்கம் வாங்க, இடது பக்கம் வாங்க, இடது பக்கம் வரணும். கயிறு வடக்கயிறு இடது பக்கம் வந்துடலாம். வடக்கயிறு கடைசியில இருந்து வரணும். வேற யாரும் முந்தி அடிச்சு முன்னாடி வராதீங்க. வடக்கயிறு வந்துட்டு இருக்கு, யாரும் முந்தி அடிச்சு முன்னாடி வராதீங்க.
தஞ்சாவூர் தேர் இன்னைக்கு ஏழாம் தேதி மே மாசம் தஞ்சாவூர் தேர் வந்து மிக சிறப்பா வந்து இப்ப போயிட்டு இருக்கு. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு மக்கள் கூட்டம் இங்க இருக்கா பாருங்க. கடல் அலை மாதிரி வந்து மக்கள் கூட்டம் வந்து இங்க தொடர்ந்து இருக்குது.
தேரடியில கொஞ்சம் கிளியர் பண்ண சொல்லுங்க.
அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு அழகான ஒரு தஞ்சாவூர் தேர் இது.
தேர் நெருங்கி வருது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வாழி திருமன்றம் கண்ட மலர்கண்கள், வாழி பெருமான் புகழ் கேட்ட வார்சவிகள், வாழி அவனை வணங்கு முடிச்சென்னி, வாழி அவன் சீர் பாடும் வாய், வையம் நீடுக மாமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் விளங்குக, சைவ நன்னறி தாந்தலை தோங்குக, தெய்வ வெண்திருநீர் சிறக்கவே, வான்முகில் வடாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இருக்கலாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அந்த கயிறை தாண்டி போகணும். என்ன போகணும், இன்னும் போகணும், இடம் இல்லை. காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அங்க நேரம் வரணும், இன்னும் போகணும், இன்னும் போகணும். அதே மாதிரி இங்க இந்த வாசல்ல இருக்க உள்ள போங்க, எல்லா வாசல்ல இருக்க உள்ள போங்க, அவங்கள கொஞ்சம் உள்ள போக சொல்லுங்க. போலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. பச்சைக்கொடி பச்சைக்கொடி காமிச்சாச்சு. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. போலாம், போயிட்டே இருக்கலாம். பச்சை கொடி காட்டப்படுகிறது.
மக்கள் மாதிரி கடல் மாதிரி மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. அந்த கடலுக்கு நடுவுல நம்ம நீந்தி போயிட்டு இருக்கோம் தேருக்கிட்ட. தஞ்சாவூர் சிறப்பான தேரோட்டம் வந்து அருமையா நடந்துகிட்டு இருக்கு. இப்ப வந்து தேர் வந்து நாலு வீதியை சுத்திட்டு இப்ப நிலையில நிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கு. அதான் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம். இவர் எங்க பார்த்தா மக்கள் கூட்டம், எங்க பார்த்தாலும் தான் இருக்கு. நாலு வீதியிலையுமே மக்கள் கூட்டம் தான்.
இங்க நிக்காதீங்க. ஓம் நம சிவாய. இங்க நிக்காதீங்க. பச்சை கொடி காட்டுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓரமா தள்ளிட்டு போயிருவோமா இப்படி? வாங்க.
அவரை கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க. பச்சை கொடி பச்சை கொடி காட்டப்படுகிறது. தொடர்ந்து போலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வரணும், எங்க வரணும்? பச்சை கொடி தொடர்ந்து பச்சை கொடி. கொஞ்சம் கையில வாத்தி கொஞ்சம் நிப்பாட்டுங்கப்பா. சுவாமி யதாஸ்தானத்துக்கு வருது. கொஞ்சம் கையில வாத்தி கொஞ்சம் இருங்க. அவன் என்ன பேர்? சாமி நிறுத்தினதுக்கு அப்புறம் வாசிங்க. வரலாம், தொடர்ந்து வரலாம், தொடர்ந்து வரலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சாமி.
வரலாம். நீங்க பச்சை கொடி காட்டப்படுகிறது. தொடர்ந்து இருங்க. இன்னும் கொஞ்சம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வரலாம், வரலாம், வரலாம். ஏன்னா இந்த இடத்துல கொஞ்சம் வலிமையா இருக்கிறவங்க வரலாம்.
அந்த தேரை தொடர்ந்து பின்னாடி வரக்கூடிய சாமி ஊர்வலம் அது. அதான் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம்.
பச்சை கொடி காமி, பச்சை கொடி காமி.
தஞ்சாவூர் மத்திய கூட்டுறவு வங்கி இருக்குல்ல, அது வாசல பாருங்க எவ்வளவு கூட்டம். உள்ளுக்குள்ள வந்து அவ்வளவு கூட்டம் நிக்குது பேங்க் வாசல்ல. அதான் பாத்துக்கிட்டு இருக்கப்ப இங்க பாருங்க, பேங்க் வாசல்ல எவ்வளவு கூட்டம் பாருங்க. இங்க அன்னதானம் போடுறான்னு நினைக்கிறேன், அதான் அவ்வளவு கூட்டம் இங்க இருக்குது.
இந்த குழந்தைக்கு வந்து வேர்க்குது. இந்த கூட்டத்துல ஒரு போலீஸ்கார அம்மா என்ன அழகா விசிறி வச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இதுதான் மனிதாபிமானம். ஒரு குழந்தைக்கு வந்து வேர்க்குதுன்னு ஒரு போலீஸ்கார அம்மா வந்து விசிறி விடுறாங்க. போலீஸா இருந்தாலும் சாரி ஹோம் கார்டு அவங்க ஹோம் கார்டா இருந்தாலும் ஒரு மனிதாபிமானத்துல விசிறாங்கல்ல. போலீஸ்லயும் சரி ஹோம் கார்டுலையும் சரி நல்லவர்களும் இருக்கின்றார்கள். அதுக்கான எடுத்துக்காட்டு தான் இது. இப்போ வந்து யாருக்கும் எமர்ஜென்சி, இப்போ வந்து பெரிய கோயில் தேர், அந்த தேரடியிலேருந்து ஒரு ஆம்புலன்ஸ் கரையும் போயிட்டு இருக்கு. மக்கள் எல்லாருமே வழி விட்டுட்டு இருக்காங்க. இது ஒரு எமர்ஜென்சி கேஸ் நினைக்கிறேன். இப்போ வந்து இங்க பாருங்க, இந்த தேர் திருவிழாவை வந்து மோர் வந்து அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. அன்னதானங்கிறதோட தண்ணீர் பந்தல் மோர் வந்து கொடுக்குறாங்க. இவங்க எல்லாருமே சிவ தொண்டர்கள். இங்க பாருங்க, இவங்க எல்லாருமே தான் இந்த அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. மோரும் நீரும் அன்னதானமும் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து தேரோட்டம் பார்க்க வந்த மக்களோட பைக்கு ஃபுல்லாக்கி பாருங்க. இந்த பூங்கா வாசல்ல வந்து வரிசையா வந்து அப்படியே வந்து பார்க்கில நிக்குது. இந்த பூங்காவுக்கு பக்கத்துல உள்ள திலகத்திடல் பூங்கா, அந்த தெற்கு வீதி, வடக்கு வீதி, இந்த மாதிரி ஏரியா ஃபுல்லாவே வந்து பயங்கர கூட்டமாகவும் மக்கள் தலையமாவே இருக்கு. அதான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம நிக்கிறது பூங்காவோட வாசல்ல நிக்கிறோம். இது வந்து அத்திமர ஜெயவீர ஆஞ்சநேயர் ஆலயம்னு இதுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்டோரி இருக்கு. அதை பத்தி வந்து இதை பத்தி தெரிஞ்ச தஞ்சாவூர்ல வாழக்கூடிய ஒரு நண்பர் வந்து பேட்டி கொடுக்க போறாரு. நம்ம அந்த பேட்டியை என்னன்னு பார்த்து அதில் பல விஷயங்கள் தெரிஞ்சுக்குவோம். உள்ள போவோம். வணக்கம். ஏழு மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு வந்து பெரிய கோயிலோட தேர் திருவிழா இனிதே வந்து சிறப்பாக போயிட்டு இப்போ வந்து தேர் வந்து நிலையில நின்றுச்சு. இந்த தஞ்சாவூருக்கு வந்து மிகச் சிறப்பான நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த மிகச்சிறப்பான விஷயங்களை சில விஷயத்தை வந்து இப்போ நம்ம பேச போறோம். அந்த சிவகங்கை பூங்காவுக்கும் ஒரு வரலாறு உண்டு, அதுக்கு பக்கத்துல உள்ள அந்த சர்ச்சுக்கும் ஒரு வரலாறு உண்டு, அதுக்கு பக்கத்துல உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் ஒரு வரலாறு உண்டு. அதை பத்தி இந்த தஞ்சாவூர்ல பிறந்து வளர்ந்த இதை பத்தி தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து நம்ம கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் சொல்ல போறாரு. நானும் கேட்டு நீங்களும் கேட்டு தெரிஞ்சுங்க. நாம வந்து இன்னைய நாளை ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவோம். ஐயா, உங்க பேரு?
என் பேர் ஈசான சிவங்க ஐயா.
ஈசான சிவம்.
ஆமாம்,
எவ்வளவு அருமையான பேர் பார்த்தீங்களா, ஈசான சிவம். சிவனோட பேர்ல வந்து நான் வந்து புதுசா கேள்வி போற ஒரு வார்த்தை வந்து ஈசான சிவம். பரவாயில்ல. நீங்க என்னவா இருக்கீங்களா? நீங்க உங்க சொந்த ஊர் எல்லாமே தஞ்சாவூர் தானா?
இருக்கிற தஞ்சாவூர், சொந்த ஊர்லாம் திருச்சி.
தஞ்சை ஓ, திருச்சி இருக்கிற தஞ்சாவூர்ல இருக்கீங்க.
ஆமாம், முப்பது வருஷமாக இங்கே இருக்கோம்.
ஆஹ் முப்பது வருஷமா இருக்கீங்க. ஓகே, நீங்க நிறைய விஷயங்கள் சொல்றேன்னு சொன்னீங்க. இப்போ வந்து இன்னைக்கு தேர் திருவிழா நல்லபடியா தேர் வந்து நாலு வீதியை சுத்திட்டு இப்போ நிலைக்கு வந்துருச்சு.
இப்ப இந்த ஆஞ்சநேயர் கோயிலை பத்தி நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியும்னு சொன்னாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, எங்க முன்னோர்கள் வந்து இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணியிருக்காங்க.
இங்க பார்த்து பேசுங்க.
எங்க முன்னோர்கள் இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணியிருக்காங்க.
சரி.
இந்த ஆஞ்சநேயர் இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான கோவில், ஆயிரம் வருஷத்துக்கு மேல பழமையான கோவில். சோழ மன்னர்கள் போருக்கு போறதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு பேர் வந்து கவாத்து பழகுதுன்னு சொல்லுவாங்க. போர் பயிற்சி பண்ற இடம். சோழ மன்னர் காலத்துல போருக்கு போறதுக்கு முன்னாடி போர் பயிற்சி பண்ணி இங்க போவாங்க. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவங்கெல்லாம் இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணியிருக்காங்க. இங்க உள்ள நாகர் வந்து விஜயநாகினின்னு பேரு. அந்த விநாயகர் வந்து சோழர் வழிபட்ட விநாயகர்.
ஓ, அங்கே.
ஆமா, அவங்க மன்னர்கள் வெற்றிக்கு காரணமே இந்த ஆஞ்சநேயர் தான்.
ஆ, ஓஹோ.
இங்க வந்துட்டு இந்த சாமியை கும்பிட்டுட்டு அந்த பின்னாடி பேக் சைடு உள்ளதை வந்து சிவகங்கை தீர்த்தம்,
இப்ப இது வந்து என்ன இடம் அப்படின்னாக்க, நம்ம நேரா வந்து பூங்காவுக்கு வர்றோம் பாத்தீங்களா? பூங்காவுக்கு வரும்போது பூங்கா என்ட்ரன்ஸ் வந்து ரைட் சைட்ல வந்து ஒரு ரோடு ஒன்று வரும். அந்த ரைட் சைட்ல வந்து சர்ச்சு ஒன்று இருக்கு. அந்த சர்ச்சுக்கு பக்கத்துல அந்த ஆஞ்சநேயர் கோயில். இந்த கோ இந்த குளத்துக்கு பேர் என்ன குளம்?
சிவகங்கை புனித தீர்த்தம்.
சிவகங்கை குளம் இது. இந்த குளம் எல்லாமே இங்க இருக்கு. பூங்காவுக்கு யாரு வந்தாலும், பெரிய கோயிலுக்கு யாரு வந்தாலும், வெளியூர் மக்கள் எல்லாருமே வந்து இந்த சிவகங்கை குளத்தையும் இந்த ஆஞ்சநேயர் கோயில், இந்த சர்ச்சு எல்லாத்தையும் பார்த்துட்டு போங்க. இது முதல்ல சர்ச்சு கிடையாது, அதுக்கும் ஒரு கதை வச்சிருக்காரு, கேட்டு தெரிஞ்சுப்போம். இந்த சர்ச்சை பத்தி ஒரு உண்மையை, அதாவது இந்த சர்ச்சு வந்து இதுக்கு முன்னாடி என்னவா இருந்ததுங்கிற உண்மையை அப்படியே சொல்லுங்க, மக்கள் தெரிஞ்சுக்கட்டும்.
கடல் இது சர்ச்சில் சர்ச்செல்லாம் கிடையாது. தஞ்சாவூர் மக்கள் வந்து நான் அதாவது இந்துக்கள் எப்படி பெரும்பான்மையா இருந்தாலும் பெருந்தன்மையா இருக்காங்கன்ற எடுத்துக்காட்டு இந்த இடம். இது வந்து சர்ச்சை கிடையாது, சர்ச்சைக்குரிய இடம் ஃபர்ஸ்ட்.
உம்
அது
இது வந்து அரசர்கள் காலத்துல என்னவா இருந்துச்சு?
அதாவது சரபோஜி ராஜான்னு ஒரு ராஜா இருந்தப்ப அவருக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஒரு பாதிரி பேரு ஸ்வாட்ஸ்.
ஆஹ்
ஸ்வாட்ஸ், கால்டுவெல் இவங்கெல்லாம் வந்து நாட்டுக்கு எதுக்கு வராங்கன்னா மதமாத்த வராங்க. மதமாத்த கைகூலி தான். அப்படி அந்த ஸ்வாட்ஸ் வரப்ப ஸ்வாட்ஸுக்கு ஸ்வாட்ஸ் ஃபாதர் வந்து சரபோஜிக்கு
சுவார்ட்ஸுங்கிறது வெள்ளக்கார ஃபாதரு.
ஆமா ஆமா மதமாத்த மதமாத்த வராங்க அவங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வேற என்ன அவங்க வேலை. ஸ்வாட்ஸ் வந்து இங்க வராரு, அவருக்கு சரபோஜி ராஜாவுக்கு ஒரு பாடம் சொல்லி தராரு. அப்ப அவரோட நினைவை தங்குறதுக்கு ஒரு ரெஸ்ட் ஹவுஸ். அதுக்கு முன்னாடி இந்த இடம் குதிரை கட்டுற லாயமா இருந்திருக்கு.
ஆ
மன்னர்கள் இந்த ஆட்சிக்குள்ள நுழைஞ்சு வந்தையுமே குதிரையை இங்க கட்டிட்டு தான் வந்து இங்க சாமியை கும்பிட்டு போவாங்க.
ம் ம்
மன்னர்கள் எப்பொழுதுமே பெரிய கோயில் நேர்வழியில யாரும் போக மாட்டாங்க, சாமியை தரிசிக்க மாட்டாங்க.
<laughs> ஆ.
இது மன்னர்கள் போற பாதை. குதிரை கட்டுற லாயத்தை சர்ச்சையாக்கிட்டாங்க. இப்ப பெரிய சர்ச்சையா இருக்குது
ஓ, இது வந்து மன்னர்கள் காலத்துல வந்து குதிரை கட்டக்கூடிய லாயம்.
லாயம். மன்னர்கள் குதிரையை இங்க கட்டிட்டு அப்படியே இங்க வந்து சாமியை கும்பிட்டு,
ஆ. காலப்போக்குல வெள்ளைக்காரர்கள்லாம் வந்து நம்ம நாட்டை வந்து ஆளும் போது இதை சர்ச்சா மாத்திட்டாங்க.
ஆமா அது ஸ்வாட்ஸ் ஃபாதருக்கு வந்து ரெஸ்ட் ஹவுஸ், ரெஸ்ட் அவருக்கு வந்து ரெஸ்ட் ஹவுஸ் கட்டி கொடுக்குறாரு.
ஆ ஆ ஸ்வார்ட்ஸ் ஃபாதர் வந்து வெள்ளைக்கார ஃபாதர் ரெஸ்ட் ஹவுஸ்.
அதை இவனுங்க வச்சு சிலுவையாக்கி சர்ச்சாக்கிட்டானுங்க.
ஆ. ஓ, அந்த ஸ்வாஸ்ட் ஃபாதருக்கு வந்து இது வந்து தங்கும் விடு, தங்குமிடம், ரெஸ்ட் ஹவுஸ்.
தங்க முடியுது. ஆமா,
காலப்போக்குல அவரெல்லாம் வந்து போன உடனே கெஸ்ட் ஹவுஸ் வந்து இப்ப சர்ச்சா மாறி போச்சு.
அவங்க கெஸ்ட் ஹவுஸா மாறிடுச்சு, சர்ச்சா மாறிடுச்சு.
ஆஹ் எவ்வளவு பெரிய வரலாறு. நானும் தஞ்சாவூர்ல பிறந்து வளர்ந்தவன், ஆனா பத்தி பல விஷயம் தெரியாம இருக்கு.
ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விஷயத்த நம்ம வந்து ஒவ்வொரு ஆள்கிட்டையும் புதுசு புதுசா கத்துக்குவோங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு தான். இன்னைக்கு எவ்வளவு பெரிய வரலாற்று உண்மை வந்து வெளியில வருது, யதார்த்தமா நம்ம பேசுறோம், வெளியில வருது. இந்த சிவகங்கை குளத்தை பத்தி சொல்லுங்க ஐயா.
இது சுவாமி வந்து தீர்த்தவாரி பொது பாதை, கோவிலுக்கு போற பொது பாதையை ஆக்கிரமிப்பு பண்ணி இந்திய தொல்லியல் துறையில இருக்க ஒரு சில கைகூலிகள் சேர்ந்து அந்த பிஷப் குரூப் சேர்ந்து பொது பாதையை கேட்டு போட்டு மறைச்சிட்டாங்க.
இது ஆ ஆ ஓ, இது பொதுப்பா தான்.
சாமியே உள்ள பெரிய கோயில் சாமியே உள்ள வர முடியாது. அப்புறம் பொதுமக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இப்ப திருப்பி இந்து எழுச்சி வந்து நாங்க வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க.
ஓஹோஹோ, ஓ, பொதுவா வரக்கூடிய பாதைய சர்ச் சர்ச்சோட சம்பந்தப்பட்டவங்க கேட்டு போட்டு லாக் பண்ணிட்டாங்க.
பொது பாதை, அது கோயிலுக்கு போற பாதை கேட்டு போட்டு அதுக்கு தொல்லியல் துறை முழுக்க முழுக்க தொல்லியல் துறையில வேலை பார்க்கிற இங்க உள்ள ஒரு சில அதிகாரிகள் ஜான்சன், ஆமா அங்கே கிறிஸ்டின் கிறிஸ்டின் ஜான்சன் இங்க இருக்காரு.
கிறிஸ்டினுக்கு துணை போறாங்க. ஆஹ் துணை போறாங்க.
இப்போ உள்ள தொல்லியல் துறை அதிகாரிகளும் மத்தியில மோடி சர்க்கார் நல்லா ஆட்சி பண்ணாலும் இங்க உள்ள தொல்லியல் துறை அதிகாரிகள் ஒஸ்டா இருக்காங்க.
ஆஹ் அதான் தொல்லியல் தொல்லியல் துறை அதிகாரிகள் வந்து சர்ச்சுக்கு வந்து துணை போறாங்க.
சர்ச்சைக்கு துணைய போறாங்க. காசு
அதனால இந்துக்களுக்கு சம்பந்தமான அந்த பொது வழியை வந்து இப்ப அந்த சர்ச்சோட ஆட்களால் அடைக்கப்பட்டது.
அடைக்கப்பட்டது. இதை எடுக்கவே இல்லை. சாமி பெரிய கோயில் இப்ப இன்னைக்கு தேரு தேர் முடிஞ்சு மூணாம் நாள் தீர்த்தவாரி சாமி அது வரைக்கும் வருவார், அங்கேயே நின்றுவார்.
ஆமா. ஆஹ் ஓ, அப்ப இன்னைக்கு இன்னைக்கு நேரத்து இந்த கேட்டு போட்டல பல முன்னாடி கேட்டு போட்டு
கேட்டு போட்டுருக்காங்க, சாமியே உள்ள வர முடியாது. ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டு அந்த திமுக ஒரு நகர்மன்ற தலைவர் இருக்கப்ப அவங்க அதை ஆக்குபை பண்ணி கேட்டு போட்டாங்க.
பேரு சொல்ல வேண்டாம், பொதுவா பேசுங்க.
ஆமா, இல்ல அந்த அந்த ஆட்சி அந்த வீடுல.
ஆ ஆ ஆ அதாவதுங்க, இந்தியாவில வந்து குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து நிறைய விஷயங்களை வந்து ஆக்கிரமிப்பு தான் ஆக்கிரமிக்கப்பட்டு காலப்போக்குல வந்து அவங்களுக்கு சொந்தங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா,
ஆனா வரலாற்று உண்மையை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அதுல பல ரகசியங்கள் மறைஞ்சிருக்கு.
இன்னும் நிறைய நம்ம
உங்களை மாதிரி தஞ்சாவூரை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச, வரலாறு தெரிஞ்ச, சரித்திரம் தெரிஞ்ச உங்களை மாதிரி மக்கள்கிட்ட பேசும்போது மட்டும்தான் உண்மைகள் வெளியில வருது. நம்ம இன்னைக்கு வந்த கண்டென்ட் வந்து பெரிய கோயிலை வந்து நம்ம வந்து தேரோட்டத்தை பார்க்க தான் இருந்தாலும் அதோடு சேர்ந்து இந்த மாதிரி நேரங்களில் சில வரலாற்று உண்மைகளும் வெளியில வருது. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என் மூலமா இன்னொரு ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேருக்கு தெரியுதுன்னா ஒரு நல்ல விஷயம்தான். இது ஒரு வரலாற்று சரித்திரம் வாய்ந்த ஒரு இடமா இருக்கு. யாரு தஞ்சாவூருக்கு வந்தாலும் பெரிய பூங்காவுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த பாதையில வந்து இந்த ஆஞ்சநேயர் கோயிலையும் அந்த அந்த என்ன சிவகங்கை புனித தீர்த்தம் சொல்லக்கூடிய சிவகங்கை அந்த குளத்தையும் வந்து எல்லாரும் அவசியம் பாருங்க.
சிவகங்கை புனித தீர்த்தம்.
எல்லாரையும் பார்க்க வேண்டிய சில விஷயங்கள் தான் இது. ரொம்ப சந்தோஷம், நீங்க நிறைய விஷயம் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி. இந்த சிவகங்கை தீர்த்தம் சொல்லக்கூடிய அந்த சிவகங்கை பூங்கா குளம் இருக்கு பார்த்தீங்களா, இதுல வந்து ஒரு மிகப்பெரிய சரித்திர ஒரு உண்மையும் ஒரு புகழ் இருக்கு. என்னன்னாக்க, சோழர்கள் காலத்துல வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்கனாக்கா, தஞ்சாவூர், தஞ்சை மாவட்டம் தஞ்சாவூர் சுத்தி சுத்தி உள்ள எல்லா கிராமத்திலையும் எங்கே மழை பெஞ்சாலும் எல்லா தண்ணியும் அப்படியே நேரா வந்து வடிகால் மாதிரி அங்கங்கே வந்து கடைசியில வந்து சேரக்கூடிய இடம் வந்து இந்த சிவகங்கை பூங்கா குளத்துல தான். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது. காலப்போக்கில் வந்து அரசியல் மாற்றத்தினால இப்ப அங்கங்கே வந்து அணை கட்டுறேன், அதை கட்டுறேன், ரோடை போடுறேன் அப்படின்ட்டு அந்த வடிகால் எல்லாமே வந்து கொஞ்சம் இடத்துல அழிக்கப்பட்டு தான் இருக்கு. ஆனா ஒரு சில வடிகால்கள் இன்னமும் இருக்கிறனால எங்கே தண்ணி வத்தினாலும் இந்த சிவகங்கை பூங்கால வந்து அவ்வளோ சீக்கிரம் தண்ணி வத்தாது அப்படின்னு ஐதீகம். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு தடவை வத்திருச்சு, நானே பார்த்தேன். ஆனால் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது, நான் ஒரு பத்து வயசாக இருக்கும்போது இந்த பூங்காவுக்கு விளையாட வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இந்த குளம் பூராவே தண்ணி இருக்கும். இவங்க சொல்ற உண்மைதான். தஞ்சாவூர்ல எங்கே மழை பெஞ்சாலும் இல்லை எந்த தண்ணி வந்தாலும் அங்கங்கே ஓடி வடிகாலா வந்து எல்லா தண்ணியும் இங்கே வந்து சேர்ந்துரும். ராஜராஜ சோழர்கள் காலத்துல வந்து அந்த மாதிரி தஞ்சை மாவட்டம், அதாவது தஞ்சாவூர் அந்த நகரம் வந்து கட்டமைக்கப்பட்டது. இப்ப வந்து எத்தனையோ வருடங்கள் வந்து மாறி போறதுனால சில நீரோட்டங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு. ஒரு சில நீரோட்டங்கள் இன்னும் இருக்குது. அதனால இப்போ இதுல வந்து எங்க தண்ணி வந்தாலும் இங்க தண்ணி கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிற ஐதீகம். இதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கங்க. எனக்கு தெரியும், நம்மளோட யூடியூப் சேனல்ல பாக்குற நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ ஒரு ஐயா வந்து சிவனடியார், இவருக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கு. இவர் சிவனை பத்தியும் தஞ்சாவூரை பத்தி சில முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறாரு. அதையும் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஐயா சொல்லுங்க, உங்க பேரை அறிமுகப்படுத்திக்கிட்டு அப்படியே வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லுங்க.
ஓம் நம சிவாய. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இந்த இந்த கோயிலை பற்றியும் இந்த சிவலிங்கத்தை பற்றியும் நான் சொல்லணும்னா, ரெண்டாயிரம் வருட காலமாக இந்த லிங்கம் இது இருக்குது. இந்த தேர் வந்து இப்போ சமீப காலமாக சீர்படுத்தி ஒரு ஐந்தாண்டு காலம், எனக்கு தெரிந்த ஐந்தாண்டு காலமாக இது தேரை வந்து சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் ஓடாம இருந்துச்சு?
ரெண்டாயிரம் வருஷம் ஆயிருந்துச்சு.
ரெண்டாயிரம் வருஷம் ஓடாம இருந்தது.
ரெண்டு ரெண்டாயிரத்து அதுக்கப்புறம் தான் சீரமைச்சு இது பண்ணியிருக்கிறாங்க.
ஓ, டூ தௌசண்ட் வரைக்கும் ஓடவே இல்லை.
ஆமாம் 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 அஞ்சு வருஷம் ஆறு, ஆமாம், மிக சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்குது.
டூ தௌசண்ட்க்கு அப்புறம் வந்து இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சீரமைச்சு அஞ்சு வருஷம் ஓடிட்டு இருக்கு மிக சிறப்பா. ஆஹ் ஆஹ்
இப்போ மக்களோட இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ வராங்க சுற்றுலா மாரி வராங்க, அது கிடையாது. இதை வந்து சிவனை வந்து நம்ம வெளியே கொண்டாடும் போது அவர் வீதி உலா வராரு. வீதி உலா வரும்போது அவரை நம்ம வீட்டிலேயே நின்று வணங்குறதுக்காக வருடத்துல ஒரு நாள் வராரு. அந்த வருடத்துல ஒரு நாள் என்ன பண்ணணும், அவர் நம்ம வீட்டை தேடி வரும்போது இந்த நமசிவாய மந்திரத்தை, நம்ம ஐந்தெழுத்து மந்திரத்தை நம்ம சொல்லணும். ஓம் நமசிவாய அப்படின்னு அந்த மந்திரத்தை சொல்லி அவரை நம்ம நினைச்சு வேணும்னா அந்த எல்லா நினைச்ச காரியம் நடக்கும்.
நினைச்ச காரியம். ஆஹ்
அதே மாரி எல்லா இடத்துக்குமே அவர் ஒரு வாட்டி தான் வர்றாரு, வருடத்துல ஒரு வாட்டி தான் வர்றாரு. அந்த வருடத்துல ஒரு வாட்டி வரும்போது நம்மளால முடிஞ்ச அன்னதானமோ நம்மளால முடிஞ்ச தண்ணியோ என்ன நீர்மோரோ இதெல்லாம் நம்ம கொடுத்து மக்களுக்கு வந்து குளிர்து சாந்தப்படுத்தினோம்னாலே அது அவருக்கு சாந்தப்படுத்துற மாரி.
இப்ப வந்து ஐயா சொன்ன மாதிரி இப்ப இவர் பேசிட்டு இருக்காரு, அந்த மாதிரி பக்கத்துல அன்னதானம் போயிட்டு இருக்கு.
ஆமா
ஒரு ஐநூறு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா
நம்ம அந்த பேட்டி முடிஞ்சோன்னா அதையும் நான் காமிக்கிறேன். இவர் ஐயா கூட சேர்ந்து ஒரு நிறைய பேர் சேர்ந்து தான் அந்த அன்னதானம் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா. இந்த அன்னதானத்தையே நாங்க பௌர்ணமி பௌர்ணமி பண்றோம். பௌர்ணமி பௌர்ணமி அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். கோயிலோட வழிபாடு என்னன்னு கேட்டீங்கன்னா அன்னதானம் தான். அந்த அன்னதானத்தை நம்ம சீரும் சிறப்புமா செஞ்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு டெய்லி சாப்பிட்றோம். ஆனா வெளியில எத்தனையோ பேர் பட்டினியா பசியா கிடப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஒரு நாளைக்கு அவங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும். இப்ப நம்ம அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் என்ன நீங்க என்ன பண்ணீங்க, பசி போக்கும் பாச மலர் கூட்டம் சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க சமீப காலமா தான்.
பசி பசி போக்கும் பாசமலர் கூட்டம்ங்கிற அமைப்பு ஆரம்பிச்சு அந்த அமைப்பின் சார்பா ஒரு பத்து பேர் சேர்ந்து எல்லாருக்கும் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா ஆ எல்லாருக்கும் இரவு நேரத்துல எத்தனையோ பேர் பட்னி பசியுமா கிடப்பாங்க.
ஆஹ்
அவங்கள தேடி தேடி பிடிச்சி நம்ம சாப்பாடு உணவை வழங்குறோம் ஏழை எளியவர்களுக்கு.
ஏழை எளியோருக்கு ஆஹ் ஆதரவு ஆதரவு இல்லாத மக்களுக்கு பாருங்க, எவ்வளவு நல்ல விஷயம் பாருங்க.
இதுதான் எங்களோட பிரதான வேலை ஆதரவற்றவருக்கு. ஆமா, அதே மாதிரி நம்ம வந்து காலபைரவரையும் வணங்குறோம். தேய்பிர அஷ்டமிக்கு எல்லா மக்களும் போய் தேய்பிர அஷ்டமிக்கு காலபைரவரை வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சகல செல்வமும் குவியும். உங்களுக்கு நீங்க நினைச்ச காரியம் எல்லாம் நடக்கும். நான் இப்ப சமீப காலமா கணக்கம்பட்டியாரை வச்சு வணங்கி தஞ்சாவூர்ல வந்து மாதம் மாதம் பிரதி மாதம் பௌர்ணமி பௌர்ணமி அன்னதானம் வழங்கிக்கிட்டு இருக்கிறேன். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அவங்களால மக்களால் கொடுக்குற அந்த நிதியை வச்சு அவங்களால பொருளை வச்சு தான் நான் எல்லா அன்னதானமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால மென்மேலும் வளர உங்க ஆதரவு எனக்கு தேவை.
இங்க பாருங்க, நமக்கு பின்னாடி வந்து இப்ப இவர் ஐயா நிக்கிறாரு, இவங்க நிறைய பேர் நிக்கிறாங்க.
இதோ
இவங்க எல்லாருமே இப்ப இவர் ஐயா சிவனுடைய ஐயா சொன்ன மாதிரி இரவு நேரத்துல வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஏழைகள் இருப்பாங்க.
ஃப்ரேம்ல வரல, நீ ஃப்ரேம்லயே வரலவா? ம்,
நம்மளே சொல்லக்கூடாது, வயது முதிர்ந்தோர், ஆதரவற்ற நிலையில உள்ளவங்க, ரோட்டோரமா இருக்கிறவங்க, அவங்க எல்லாருமே வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிற அத்தனை பேருக்குமே இவங்க இரவு நேரத்துல தேடி தேடி, இதுதான் வந்து பாயிண்ட், இவங்களே வண்டியோ வாகனமோ வச்சுக்கிட்டு சாப்பாடை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஆளையும் தேடி தேடி போய் சாப்பாடு கொடுக்குறாங்க. தானத்திலே வந்து சிறந்த தானம் வந்து அன்னதானம். நம்ம சொத்து சுகம் கோடி கோடியா இருந்தா கூட எல்லாத்தையும் தாண்டிய ஒரு நல்ல விஷயம், ஒரு புனிதமான ஒரு விஷயம் என்னன்னா அன்னதானம் பண்றது. அந்த அன்னதானத்தை வந்து இவங்க வந்து வெளியில எதையுமே காமிச்சிக்காம தினந்தோறும் இரவுல வந்து செய்யறாங்கிறது மிகப்பெரிய புனிதமான ஒரு விஷயம்தான். நம்ம THANJAI MURALI YouTube channel சார்பா இங்க நிக்கிற அத்தனை பேருக்குமே வந்து நம்ம உங்க சார்பா நானே ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடுறேன்.
கண்டிப்பா.
ஏன்னா மிகப்பெரிய நல்ல விஷயத்த பண்றாங்க. பசிங்கிறது வந்து பசிச்சவனுக்கு மட்டும்தான் தெரியும். நம்மளாம் வந்து வசதி வாய்ப்பா இருக்கனால நம்ம வந்து அப்படியே வந்துட்டோம். ஆனா நிறைய ஏழைகள் வந்து பசி அப்படிங்கிற அந்த அந்த வலியை வந்து அனுபவிச்சு பார்க்கும் போது மட்டும்தான் அதோட குடும்பம் என்னங்கிறது தெரியும். அந்த மாதிரி மக்களுக்கு வந்து இன்னைக்கு தஞ்சை மாவட்டத்துல வந்து இந்த மாதிரி நிறைய நல்லவர்கள் வந்து தேடி தேடி சாப்பாடை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றதே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெருமைக்குரிய விஷயம். தஞ்சாவூர்ல வாழக்கூடிய மக்கள் சார்பாகவும் தஞ்சை முரளி யூடியூப் சேனல் சார்பாகவும் நம்ம வந்து இவங்க அத்தனை பேருக்கும் ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடுவோம்.
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.
நன்றி, நன்றி, வணக்கம், நன்றி. இதுதான் வந்து அவங்க சொன்ன அந்த ஆஞ்சநேயர் கோயில். இங்க பாருங்க எவ்வளவு மக்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு மக்கள் சாப்பிட்றாங்க பாருங்க. அந்த அன்னதானம் எங்க நடக்குதுங்கிறத நான் காமிக்கிறேன். இவங்க தான் அன்னதானம் பண்றாங்க. இங்க பாருங்க, நிறைய மக்கள் வந்து எல்லாரும் வந்து அன்னதானம் சாப்பிட்றாங்க. பாருங்க, சாப்பாடு வந்து சாம்பார் சாதம் வந்து அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் காலையிலேருந்து இங்க வந்து அன்னதானம் போயிட்டு இருக்கு. காலையிலேருந்து அன்னதானம் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம காமிச்சோம். இன்னும் நிறைய பேர் வந்து சாப்பிட்றதுக்கு அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஐநூறு ஆயிரம் பேருக்கு மேலே காலையிலேருந்து இங்கே வந்து அவங்க சாப்பிட்ருப்பாங்க. தஞ்சாவூரில் வந்து இன்னைக்கு நிறைய இடத்துல அன்னதானம் நடக்குது. இருந்தாலும் இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கிட்ட இந்த அன்னதானம் வந்து மிக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதான் பார்க்க. இதுதான் அந்த குளம். பூங்காவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குளம். படகுத்துறைன்னு போர்டு போட்டு வச்சிருக்காங்க. ஆக்சுவலி வந்து இது வந்து ஒரு குளம். இந்த குளத்துல வந்து ஒரு ஏழு கேணி இருக்கு. ராஜராஜ சோழன் காலத்திலேயே இந்த ஏழு கேணியை வந்து சோழர்கள் காலத்துல வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த வந்து கட்டம் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இது ஒரு கேணி தான். அந்த மாதிரி இது தூரத்துல நான் கொஞ்சம் க்ளோஸ்அப்பாக வர்றேன். அந்த ஒரு மேடு மாதிரி இருக்குல்ல, அது ஒரு கேணி. அந்த ஓரத்தில் பாருங்க, அப்படியே அந்த மேடு மாதிரி இருக்குல்ல, அது எல்லாமே கேணி தான். இந்த குளத்துக்குள்ள வந்து மொத்தம் ஏழு கேணி. தஞ்சாவூர்ல எங்கே மழை பெஞ்சாலும் சோழர்கள் காலத்தில் உள்ள வடிகால் மூலமாக இந்த குளத்துக்கு வந்து எல்லா தண்ணியுமே சேர்ந்து இந்த குளம் வந்து வற்றாத ஒரு குளமாக ஒரு காலத்தில் இருந்திருக்கு. இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு பாருங்க. வரலாற்று பொக்கிஷம் இது அத்தனையுமே. ஆனால் இந்த காலத்தில் உள்ள மக்கள் எல்லாருக்கும் இதோட அந்த மகத்துவம் யாருக்கோ புரியவில்லை. என்ன பண்ணுறது, நம்ம வந்து நம்ம காலத்தை இதை பார்த்து ரசிக்கிறோமேன்னு நம்ம மனசை தேர்த்திக்க வேண்டியதுதான். ஒரு வரலாறு புகழ்பெற்ற ஒரு குளம் இது. ராஜராஜ சோழனால் உருவாக்கப்பட்ட சிவகங்கை குளம் இது.